السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவருக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக.
ஆமீன். ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
சலாத்து. ஆமீன்.
மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக.
சலாத்து. ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களை படைக்கப் போகிறேன் என்று சொல்கிற பொழுது மலக்குமார்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், ஒருவரை ஒருவரை கொலை செய்து இரத்தத்தை ஓட்டிக் கொள்வார்களே, இவர்களையா படைக்கப் போகிறாய் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுவிடத்தில் மலக்குமார்கள் கேட்க, அல்லாஹு ஜல்ல ஜலாலு மனிதர்களை கொண்டு எவ்வளவு பயன் இருக்கிறது என்பதை நிதர்சனமாக காட்டுவதற்காக மனிதனை படைத்தார். இந்த மனிதர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஹாபில் காபில் இருவர்களுக்கு மத்தியில் பெண்ணை திருமணம் முடிக்கிற விஷயத்தில் சகோதரருக்கு மத்தியில் கொலை நடந்த முதல் கொலை அந்த கொலைதான். இந்த கொலையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பெரும்பாவங்கள் மொத்தம் ஏழு. அந்த பெரும்பாவங்களில் ஒன்றுதான் கத்லுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். எந்த விதமான காரணம் இல்லாமல், எந்த விதமான குற்றம் குறைகள் இல்லாமல் ஒருவனை கொலை செய்வது என்பது பெரும்பாவங்களில் ஒன்று என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது பெரும்பாவம், அடுத்தவனை முடக்குவதற்காகவே, அடுத்தவனை அழிப்பதற்காகவே சூனியம் செய்வது, இதுவும் பெரும்பாவங்களில் இரண்டாவது பாவம். மூன்றாவது, வட்டிக்கு விட்டு தன்னுடைய உடலை வளர்த்துவது, வட்டிக்கு விடுவது, இதுவும் பெரும்பாவம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து நாலாவது, அனாதைகளின் பொருளாதாரத்தை சுரண்டி சாப்பிடுவது, இதுவும் பெரும்பாவம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, பத்தினி பெண்கள் மீது அவதூறாக இட்டு கட்டுவது, இதுவும் பெரும்பாவம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப பெரும்பாவங்கள் என்று பார்க்கிற பொழுது மனிதனை எந்த விதமான காரணம் இல்லாமல் கொலை செய்வது என்பது பெரும்பாவத்தில் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்வான், மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தல நஃப்ஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. எந்த விதமான காரணம் இல்லாமல் ஒருவனை கொலை செய்வதோ அல்லது குழப்பத்தை விரும்பி கொலை செய்வதோ, அவர் கொலை செய்வது என்பது ஒட்டுமொத்த சமூகத்தை கொலை செய்வதற்கு சமம். ஒருவரை வாழச் செய்வது என்பது ஒட்டுமொத்த சமூகத்தை வாழச் செய்வதற்கு சமம் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். வேணுமென்றே ஒருவரை கொலை செய்யக்கூடாது, கொலை செய்வது என்பது பெரும்பாவத்தில் ஒன்று என்று சொன்ன அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒருவேளை தெரியாமல் ஒருவர் கொலை செய்து விட்டார், அதற்கு என்ன பரிகாரம் என்பதை அல்லாஹ் சொல்வான், வமன் யக்துல் மூமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉ ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. ஒரு மனிதரை வேண்டுமென்றே கொலை செய்தால் அவருக்கு நரகம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், யார் தெரியாமல் கொலை செய்து விடுகிறார்களோ அவர்கள் ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், தெரிந்தோ தெரியாமலோ கொலை செய்வது என்பது மார்க்கத்தில் ஆகமாக்கப்படாத செயல் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, நாம் எல்லாம் இரண்டு நாட்களாக செய்திகள் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது.
இந்தியா பகல் கனவு கண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பகல்காம் என்கிற காஷ்மீர் உள்ள ஒரு இடத்தில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர்கள் மானாவரியாக கண்மூடித்தனமாக தீவிரவாதிகள் சுட்டுவிட்டார்கள் என்கிற செய்தியை கேட்கிற பொழுது மனமெல்லாம் பதவதிக்கிறது. ஏன் என்று சொன்னால், ஸ்கூல் சம்மர் ஸ்கூல் விடுமுறை நேரம், சம்மர் நேரம், மக்கள் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள் அடைந்து கிடந்து ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணலாம் என்று சொல்லி ஆங்காங்கே சுற்றுலாவுக்கு போகக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்படி சுற்றுலாவுக்கு போனவர்கள் தான் காஷ்மீரில் உள்ள பகல்காம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கள் இருக்கக்கூடிய இடத்துல திடீரென்று ஒரு தீவிரவாத கும்பல் அவர்கள் இராணுவ உடை உடுத்திக் கொண்டு கண்மூடித்தனமாக சுட்டிருக்கிறார்கள். இருபத்தெட்டு பேர்கள் செத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இன்னும் பல பேர் சாவ இருக்கிறார்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில சுட்டவன் யார் என்று தெரியவில்லை. உடனே நம்முடைய பத்திரிகையாளர்கள் சொல்லிவிட்டார்கள், சுடுகிற பொழுது தீவிரவாதிகள் ஃபேண்ட் அவுத்துட்டு முஸ்லீமானு பார்த்தான், பொம்பளை எதில் அவுத்து பார்த்தான்னு தெரியல, ஆம்பளைய ஃபேண்ட் அவுத்து பார்த்தா முஸ்லீமா இல்லையான்னு பார்த்துட்டு முஸ்லீமா இல்லை அப்படின்னா அவனெல்லாம் சுட்டான் அப்படின்னு அர்த்தம். முஸ்லீம் தீவிரவாதி இந்துக்களை சுட்டார் என்று சொல்வதற்காக வந்தார்கள். ஆனா அவருடைய சொல்லெல்லாம் பொய்ப்பிக்கப்பட்டு விட்டது. சொல்லுகிறார்கள், தீவிரவாதி வந்தானா ஃபேண்ட் அவுத்து பார்த்தானா அங்க சுண்ணத்து விடலன்னு உடனே துப்பாக்கி எடுத்து சுட்டான் அப்படிங்கிறான். சரி, ஆம்பளை அவுத்து பார்த்துட்டான், பொம்பளை எதை அவுத்து பார்த்தான்னு தெரியல, பொம்பளைக்கு எப்படி தெரியும் தெரியல. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அரசாங்கம் செய்கிற தவறை, தன்னுடைய பொடுபோக்குத்தனத்தை அது எப்படி காமிக்கிறது என்று சொன்னால், இந்தியாவில் இஸ்லாமிய மக்களை இரண்டாம் பட்சமாக ஆக்குவதற்காக எவன் எதை தூக்கி சுட்டாலும் கத்தி எடுத்தாலும் அவனுக்கு ஒரு தாடியை வைத்து அவனுக்கு ஒரு தொப்பியை போட்டு தலப்பாவை கட்டி முஸ்லீம் தீவிரவாதி என்று சொல்லி முத்திரை குத்தி விட்டோம் என்று சொன்னால், இந்தியாவில் வாழக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் இஸ்லாமின் மீது வெறுப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே அங்கு இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். உடனே தகவல் வருகிறது, இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்து மக்களை சுட்டு விட்டார்கள், அதிலும் ஃபேண்ட அவுத்து பார்த்து பார்த்து சுட்டா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய்யான தகவல் அறிவிக்கிறான். அதுல உயிருக்கு போராடக்கூடிய அந்த மக்களும் உயிருக்கு தப்பிச்ச பொழைச்ச ஓடுற மக்கள் சொல்லுகிறார்கள், தீவிரவாதிகள் கண்ணில் பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லா தீவிரவாதியும் மரத்துக்கு பின்னால் நின்று என்ன செய்யறாங்க, சுடுறானுங்க. அது யாருன்னே எங்களுக்கு தெரியல, சுட்ட பிறகுதான் தெரியுது இது வந்து யாரு அப்படின்னு பார்க்கிற பொழுது எவ்வளவு ஒரு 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 கும்பல் வந்து என்ன செய்கிறோம் சொன்னால், ராணுவ உடையிலே வந்து எங்களை சுட்டார்கள் என்று சொல்லி அங்க மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, குண்டடிப்பட்டு நடக்க முடியாமல் ஓட முடியாமல் உயிர் பிச்சை யாராவது கொடுப்பார்களா என்று அபயக்குரல் எழுப்புகிற பொழுது ஓடோடி வந்து தூக்கிய மக்கள் எல்லாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பொதுவான ஒரு பழக்கம் என்ன? எதை செஞ்சாலும் பிஸ்மில்லா சொல்லக்கூடிய பழக்கம். இல்லைன்னா அல்லாஹ்னு சொல்லுவோமா இல்லையா? ஒரு மனிதரை தூக்க முடியாத அந்த மனிதரை தூக்குகிற பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி தூக்கி இருக்கிறார்கள் என்று பாதிக்கப்பட்ட இந்து மக்களே சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, இவன் சொன்னா பார்த்தீங்கன்னா ஃபேண்டா வந்து பார்த்தாங்க, முஸ்லீம் இல்லைன்னு சுட்டாங்க. அது சுடப்பட்ட முஸ்லிம் ஒரு ஆள் ஒரு ஆளு முஸ்லீம் சுடப்பட்டிருக்காரு. இப்ப நான் என்ன விளங்குறேன், அந்த முஸ்லீம் சுண்ணத்தோட மறந்துட்டாரு போல தெரியுது. அதனாலதான் அவரையும் சேர்த்து சுட்டுருக்கான். எவ்வளவு ஒரு அப்பளுக்கான ஒரு படுமோசமான செய்திகளை பரப்புகிறால் அப்படி யோசிச்சு பார்க்கணும். ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, இவர்கள் பகல் கனவு காண்டு கண்டு பகல்காமில் சுட்டார்கள். ஆனா கடைசி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னால் காஷ்மீர்ல நாற்பது ராணுவ வீரர்களை கொண்டார்கள் அல்லவா, அந்த செய்திகளை மக்கள் இன்றைக்கு புரையோடி பார்க்கிறார்கள். இதுவும் அதுவும் இது சாதாரணமாக நடந்திருக்க முடியாது. அரசாங்க உடந்தை இல்லாமல் அல்லது அரசாங்கத்துடைய கவனக்குறைவு இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது என்பதால் இன்றைக்கு பல அரசியல் தலைவர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு மேலே ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பதவி விழ வேண்டும், அதுதான் நல்ல மானசனுக்கு அழகு என்று சொல்லி இன்றைக்கு பல தலைவர்கள் இன்றைக்கு குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கத்தின் கவனக்குறைவு என்று வைத்திருக்கலாம், அல்லது அரசாங்கமே செய்திருக்குமோ என்று சொல்லி நாம் சொல்லவில்லை, மிகப்பெரிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் மத்தியிலே பிணக்குகளை ஏற்படுத்த வருவதற்காகவே, மதத்தின் பெயரால் நம்மை பிரிக்க வருவதற்காகவே இந்த இது போன்ற சூட்சகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நம்ம மக்கள்கிட்ட ஒன்று நடக்குது அப்படின்னா ரெண்டு நாள் பரபரப்பா பேசுறாங்க, மூணாவது நாள் மறந்துடுறாங்க. வக்ஃபு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, இதை திசை திருப்ப என்பதற்காகவே இந்த செயல் நடந்திருக்கலாமோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆனால் என்னவென்று சொன்னால், பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தான். அவர்களுக்கு என்ன நாம் இழப்புகளை கொடுத்தாலும் என்ன ஆறுதல்களை கொடுத்தாலும் அது ஒருபோதும் சமமாகாது என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. இதுபோன்ற ஈனச் செயல்களை எந்த மனிதன் செய்தாலும் அது குற்றம் குற்றம்தான். குற்றவாளியின் கூண்டில் நிறுத்தி அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய உச்சபட்சமான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதில் இஸ்லாமிய மக்களுக்கும் அல்லது இந்தியாவில் வாழக்கூடிய எந்த மக்களுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மதத்தின் பெயரால் இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டு இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள வேண்டுமாய் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வரும் காலத்திலாவது நல்ல ஆட்சியாளர்கள் இந்தியாவுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.